Narayaneeyam 55வது தசகம் காளிய மர்த்தனம். அத₂ரிணி கோரதரம் பணிநம் ப்ரதிவாரயிதும் க்ருததீர்பகவன் த்ருதமாரிததீரகநீபதரும் விஷமாருதசோஷிதபர்ணச்சயம் அதிருஹ்ய பதாம்புருஹேண ச தம் நவபல்லவதுல்யமனோஜ்ஞருச்சா ஹ்ரதவாரிணி தூரதரம் ந்யபத பரிகூர்ணிதகோரதரங்ககணே புவனத்ரயபாரபிருதோ பவதோ குருபாரவிகம்பிவிஜృம்பிஜலா பரிமஜ்ஜயதி ஸ்ம தனுः சதகம் தட்டினீ ஜட்டிதி ஸ்புடகோஷவதி. அத திக்ஷு விதிக்ஷு பரிக்ஷுபித பிரமிதோதரவாரிநிநாதபரைः உதகாதுதகாதுரகாதிபதே ஸ்வதுபாந்தமசாந்தருஷாந்தமனாः பணசృங்கசஹஸ்ரவினிஸ்ருமர ஜ்வலதக்னிகணோக்ரவிஷாம்புதரம் புரதः பணினம் சமலோகயத பகுசృங்கிணமஞ்சனசைலமிவ ஜ்வலதக்ஷிபரிக்ஷரதுக்ரவிஷ ஸ்வசனோக்ஷ்மபரः स महाभुजग परिदस्य भवन्तमनन्तबलं समवेष्टयदस्फुटचेष्टमहो अविलोक्य भवन्तमताकुलिने तडगामिनि बालकधेनुगणे व्रजगेहतलेऽप्यनिमित्तसतं समुदीक्ष्य गता यमुनां पशुपाः अखिलेषु विभो भवदीयदशाम् अवलोक्य जिहासुषु जीवभरम् पणिबन्धनमासु विमुच्य जवात् उदगम्यतः सजुषा भवता अधिरुह्य ततः पणिराजपणान्ननृते भवता मृदुपादरुचा फलसिञ्चितनूपुरमञ्जुमिलत् करकङ्कणसङ्कुलसङ्क्वणितं जहृषु पशुपास्तु तुषुर्मुनयो ववृषु कुसुमानि सुरेन्द्रगणाः त्वयि नृत्यति मारुतगेहपते परिपाहि समां त्वमदान्तगदात्। गुरुवायूरप्पा चरणं। सर्वत्र गोविन्दनामसङ्कीर्तनं। गोविन्दा गोविन्दा। ஸ்ரீ கிருஷ்ணரின் லீலைகளில் தாமோதர லீலைக்கு அடுத்தபடியாக மிகவும் போற்றப்படுவது காளிங்க நர்த்தன லீலை. கொடிய பாம்பான காளிங்கனின் பல தலைகளில் குழந்தை கிருஷ்ணர் மாறி மாறி குதித்து ஆடுவது மிகவும் போற்றத்தக்கதாக அமைந்துள்ளது.
காளிங்க நர்தன கிருஷ்ணரை காண்பதற்கு நாம் தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள ஊத்துக்காடு என்னும் கிராமத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு பெருமாள் கோவிலில் நர்தன கிருஷ்ணராக நமக்கு அவர் தரிசனம் தருகிறார். சுயம்பு திருமேனியான நர்தன கிருஷ்ணர் மிகவும் அழகான தோற்றத்தில் இடது காலை காளிங்கனின் தலையின் மேல் பதித்தவாறு இடது கையில் அவனது வாலை பிடித்தவாறு காட்சியளிப்பது மிகவும் அழகாக அமைந்துள்ளது. நர்தன கிருஷ்ணருக்கென்றே அமைந்துள்ள ஒரே ஆலயம் இங்கு மட்டும்தான். அங்கு வாழ்ந்த மகான் வேங்கட சுப்பையர் கிருஷ்ணரின் மேல் பல பாடல்கள் இயற்றியுள்ளார். அவற்றில் மிகவும் பிரசித்தி பெற்றது காளிங்க நர்தன தில்லானா. காளிங்கன் சிரத்திலே கதித்த பதத்திலே என் மனத்தை இருத்தி கனவு நினைவினோடு பிறவி பிறவி தோறும் கனிந்துருக வரம் தருக பரங்கருணை பால்வடியும் முகம் நினைந்து நினைந்தென் உள்ளம் பரவசமிகவாகுதே கண்ணா என்று அவர் கிருஷ்ணரின் மேல் பால்வடியும் முகம் என்னும் கீர்த்தனம் இயற்றியுள்ளார்.